சரி, இப்போ இது சரி நல்லா தானே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கஸ்டமர்ஸை மீட் பண்ணிகிட்ருக்கீங்க, எண்ட் யூசர்ஸை மீட் பண்ணிகிட்ருக்கீங்க, யூசர் இல்லை எண்ட் கன்சியூமர்ஸையே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, மீட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் கேதர் பண்ணுறீங்க, கனெக்ட் பண்ணுறீங்க, நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுவும் போக கிராண்ட்ஸையும் வின் பண்ணுறீங்களே, உங்களுக்கு ஃபண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சுல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதில் என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்கள் வந்து அழகாக என்னை பார்த்து கொஸ்டின் பண்ணலாம். தப்பே கிடையாது. அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. என்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, மிஸ்டேக்கே பண்ணலையே, நீங்கள் வந்து எல்லாமே பண்ணதே வந்து ஒரு பெரிய சாதனை மாதிரி தானே தெரியுது எங்களுக்கு. நாங்கள்லாம் இதை வந்து லைஃப் டைமில் கூட பண்ணுறது சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அந்த ஒர்க்கே வந்து முழு நேரமாக வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு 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 முயற்சி எடுத்து ஒரு கிராண்ட் வாங்குறதோ, இல்லை வந்து கஸ் பலவிதமான கஸ்டமர்ஸை மீட் பண்ணுறதோ, இல்லை லிங்க்டின்ல முயற்சி பண்ணி பலவிதமான கஸ்டமர்ஸை புரிஞ்சு அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸை புரிஞ்சு நடந்துக்கிறதோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் பில்ட் பண்ணுறதோ நாங்கள் யோசிச்சு கூட பார்த்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் அதே பாத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா it it will be a grounding halt அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரேன். என்னென்னா, ஒரு ஒரு சின்ன கேப் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. என்ன கேப் அப்படின்னா, ஒரு சின்ன ஆண்டர்ப்ரினர்ஷிப் கேப் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டுட்டேன். அப்படி என்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு தள்ளப்பட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் இந்த ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இதை வந்து பாஸ் பாட்காஸ்ட்னு கூட சொல்லலாம், இதில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி யோசித்து பார்த்தேன். அப்போ நம்ம ஐடியாஸ்க்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கஸ்டமர்ஸ் அப்படியே பணம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட five years ahead, ten years அகட்டாக இருக்கிறோம். அப்போ நம்மளோட சொல்யூஷன்ஸ்லாம் வந்து இப்போவே நம்ம கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் யாரும் வாங்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி அது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அவங்க கஸ்டமர்கிட்ட கேட்டு அவங்க ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடியே ரெக்குயர்மெண்ட்டு ஓகே ரெக்குயர்மெண்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. நான் பணம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணியிருப்பேன், ஒரு மினிமம் வயபிள் ப்ராடக்ட்டோ இல்லை ப்ரோட்டோடைப்போ என்னோட என்கிட்ட இருக்கிற கைவிட்டு எண்ணக்கூடிய ரிசோர்ஸஸ், ஹியூமன் ரிசோர்ஸஸ், நல்ல உள்ளங்கள், எனக்கு கிடைச்ச உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள், காலேஜில் படிச்சுட்டு சில இடத்துல வேலையை இல்லாமல் தேடி அலைஞ்சு வந்து ஒரு ஒரு பையன் வந்து சேர்ந்தான். அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறதுக்கு ஒரு சின்ன கேப் இருந்தது, ஒன் இயர் கேப்பு. அதில் ஒரு பொண்ணு வந்து சேர்ந்தாங்க. இந்த மாதிரி சேர்ந்த நல்ல உள்ளங்களுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க. இது அவங்களுக்கு அவங்களுக்கும் தெரியாத அதாவது இந்த டீம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது ஒவ்வொரு டீமுக்கும். அந்த மாதிரி டீம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்கிட்ட ஒரு செட்டப் வெவ்வேறு சிட்டியில் வச்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அந்த நேரத்தில். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால rapid prototyping, rapid minimum viability ப்ராடக்ட்டை பண்ணி அதே கஸ்டமர்ஸ்கிட்ட போய் அவங்க ரெக்குவயர்மெண்ட் யார் சொன்னாங்களோ அவங்கக்கிட்டே போய் இதை ஒன் வீக்கில் நான் பண்ணிட்டேன், இதை எனக்கு கொடுங்க, இந்த ஒரு இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படின்னு நான் சொல்லும்போது, சரி இதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு போய் அதை வந்து வேறு ஒரு கன்சல்டன்ட் மூலியமாக பண்ணி அவங்க அவங்களோட ப்ராப்ளம்ஸ் அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டை பூர்த்தி பண்ணிக்குவாங்க, ஃபுல்ஃபில் பண்ணிக்குவாங்க. ஸோ இது இது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இம்மெச்சூர் அப்படிங்கிறதுனால தானே இந்த இஷ்யூ வருது. நான் இம்மெச்சூராக ஆக்ட் பண்ண போய் என்ன இஷ்யூ வருது, ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக அவங்க கொடுக்குற ரெக்குயர்மெண்ட்டை கேதர் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு ஒன் வீக்கில் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த ஒன் வீக்கில் நான் கொடுக்கும்போது ஒரு சேல்ஸ்மேன் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ரீசெண்டாக டைம்ஸில் தான் மீட் பண்ணேன் நான், மென்டர், அவர் ஒரு மென்டர். அவர் முன்னாடி சின்ன வயசில் வந்து எம்பிஏ படித்து முடிச்சுட்டு ஒரு ஒரு ஒவ்வொரு வீடாக போய் புக்கெல்லாம் விற்றுருக்கிறாரு. அந்த காலத்தில் இருந்து இப்போ ஒரு H R head for leading car company in Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி, தமிழ்நாடு இல்லை வேர்ல்டு லெவலில் இருக்கிற லீடிங் கம்பெனியில் ஒரு ஹெச்ஆர் ஹெட்டாக இருக்கிறார் இன்றைக்கி அவர். அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் என்ன சொல்கிறாருன்னா, சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறாரு. ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட போய் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ப்ராடக்டை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுத்துட்டு அதை பிடுங்கிடணும். அப்போ தான் வந்து அந்த கிளைண்ட்டுக்கு ஓ இந்த இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்னு அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு திரும்பி வருவாங்க. அதை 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 அந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக உங்ககிட்ட வருவாங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சோ இல்லை ஒரு வாரம் கழிச்சோ கால் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் டெஸ்பரேட்டாக போய் ஒவ்வொரு நாளும் அந்த வீக்கில் இருக்கிற ஒவ்வொரு நாள்லையும் வந்து நீங்கள் கால் பண்ணி, சார் என்ன நினச்சிங்க சார் அந்த சொல்யூஷனை பற்றி, அந்த சொல்யூஷனை பற்றி. அப்போது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் அது வந்து டெஸ்பரேட்னஸ்ன்னு நினச்சிக்குவாங்க அவங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கிறோம், எதனால் ஃபாஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா பெரிய இன்னும் பெரிய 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 விஷயங்களை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஓடிட்டு இருக்கிறதுனால நம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த பையன் வந்து டெஸ்பரேட்டாக இருக்கிறான் போல், இந்த business வந்து டெஸ்பரேட்டாக இருக்குது போல், அவங்களுக்கு காசு அதிகமாக தேவைப்படுது போல், இந்த மாதிரி ஆள்கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதிகமாக காசு பிடிங்கிட்டாங்கன்னா அப்படிங்கிற டவுட் ஒன்று வரும். ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா, இம்மெச்சூராக இருக்கிறாங்களே, இந்த மாதிரி ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஏன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஃப்ரீயாகவே கொடுத்துட்டான் அந்த ஆப்பை, அந்த ஆப்பை நான் வந்து இன்றைக்கே யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி அந்த கஸ்டமருக்கும் காட்டி, சாரி இன்னொரு கன்சல்டன்ட்டுக்கும் காட்டி அதை வந்து நான் பில்டு பண்ணவும் சொல்லிடலாம். இந்த மாதிரி இம்மெச்சூராக இருக்கிற பீப்புள் கூட நான் எப்படி business பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. ஸோ அவங்க நினைக்கிறது இது ஒரு மிஸ்டேக்காக என்னோட என்னோட சைட்லேருந்து மாற மாறுறதுக்கு அக்ரிவேட் ஆயிடுச்சு. இந்த இது என்ன இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிடுச்சு அப்படின்னா, என்னோட மைண்ட் செட்டில் சரி காசு இங்கேருந்து வர மாட்டேங்கி, ஆனால் நான் வந்து சாப்பிடணும், என்னோடய ரிசோர்ஸஸ்க்கும் சாப்பாடு கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும்ல. சாப்பாடுனா என்னது, நான் சாப்பிட்றது ரிசோர்ஸஸ் சாப்பிட்றது எல்லாமே வந்து சேலரி தான், சரிங்களா? சேலரியோ இல்லை வந்து ஒரு ஸ்டைஃபண்டோ மினிமமாக தான் கொடுத்துட்டு, ரொம்பலாம் கொடுக்கலங்க. அவங்களுக்கு வந்து எங்கேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாத பட்சத்தில் லேர்னிங் கம் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது கிடைக்கும். இது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான லேர்னிங்க. இது வந்து எதனால் இன்றைக்கி இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா அதுவும் ஒரு முக்கியமான காரணம். என்ன காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா?
அந்த ரிசோர்ஸஸ், எந்த ரிசோர்ஸஸ் எனக்கு இனிஷியலாக ஹெல்ப் பண்ணாங்களோ, that up to thirty resources, அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, sir, you are thinking way way ahead of the time and you are thinking mostly out of the box. இப்போ இருக்கிற அகடமிக்கு அது ரொம்ப புதுசாக இருக்குது சார். நாங்கள் படித்து முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறோம். ஒரு ஒன் இயரோ இல்லை டூ இயர்ஸோ ஒர்க் பண்ணவங்களும் எங்கிட்ட ஒர்க் பண்ணாங்க. ஏன் five years ten years work பண்ண அப்புறம் கூட எங்கிட்ட வந்து திருப்பி ஒர்க் பண்ண ஆளுங்களாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரிவீல் பண்ணுறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க ஆண்டர்ப்ரினர்ஷிப்பு ஆண்டர்ப்ரினர்ஷிப் பர்சியூ பண்ணுறவங்க. ஆனால் நீங்கள் எங்களை ஓப்பனாக இதை வந்து பண்ண சொல்கிறீங்க, ரேபிட் புரோட்டோடைப்பிங் பண்ணுறீங்க, இதை வந்து நான் என்னோடய ரெஸ்யூமில் ஆட் பண்ணிக்கிட்டாலே வந்து எனக்கு வேலை ஏகப்பட்ட வேலை கிடைக்குது. I am just getting so many calls அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நானும் சொல்லி அவங்கள வந்து கண்டிப்பாக I motivated them to get good opportunities, not just stay with me forever, okay, because I am just in the rapid mode prototyping mode. எங்கிட்டயே stay பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? ஸோ அவங்களும் வந்து என்னை மாதிரி மாறிடுவாங்க. அப்புறம் அப்புறம் பாவம் அவங்களோட ஃபேமிலி எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். இதனால் ரேபிட் புரோட்டோடைப்பிங் அப்படிங்கிறதுக்கு இன்னும் என்னால் I'm not able to make money out of that rapid prototyping. அப்படி இருக்கும்போதில் அவங்களுக்கு கொடுக்க முடியறது எதை வச்சு கொடுக்க முடியுது அப்படின்னா, கிராண்ட்டை எனக்கு கிடைக்கிற கிராண்ட் ஃபண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் சப்போர்ட்டும் வச்சு தான் கொடுக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் what I did was I resorted support from friend, okay, my colleague at college. And அவங்க பணத்தை இப்போ நான் திருப்பி கொடுத்துட்டேன். கவர்மெண்ட் கிராண்ட்டை தான் வந்து இன்னும் நான் திருப்பி கொடுக்கல, but government has invested in me. அதனால் I'm going to kick start this initiative to support many entrepreneurship many entrepreneurs and also professionals. So in in a way, in in indirect way, I'm going to contribute to the growth of the Tamil Nadu ecosystem அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட், சரிங்களா? இது வந்து ஒரு கன்ஃபெஷன் மாதிரி. இதை போய் அவங்கக்கிட்ட போய் கூட சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களும் வந்து grant, it's a grant, they they can't get it back. But அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ண ஃப்ரெண்டு வந்து I have given the amount back அப்படிங்கிறது தான் நான் சொல்லணும். ஸோ அப்படி அப்படி இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கி ஒரு சில நேரத்தில் சேலரி போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை அந்த மாதிரி இருந்த செட்டப்பில் now I don't want to disturb. நான் ஃபெயில் ஆகி அவங்களையும் ஃபெயில் ஆகி விடுறதை விட அவங்ககிட்ட வாங்கின அமௌண்ட்டை at least I need to return அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் தாட்டில் தான் வந்து நான் பண்ணிட்டேன். So even government to government I'm going to definitely definitely return definitely return in the sense like not not immediately, over period of time அப்படிங்கிறது தான் நான் சொல்ல முடியும், based upon my entrepreneurship performance and as as an இந்த ரோல் ஆஃப் எக்கோசிஸ்டம் ஆர்கெஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்ல முடியும். இப்போ வந்து இதில் என்ன மிஸ்டேக் சார் இப்பயும் பண்ணிட்டீங்க, இது வந்து நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கீங்க, முப்பது பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுவும் முப்பது பேர் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் அஹெட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கீங்களே.
கண்டிப்பாக கொடுத்தாச்சு. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நானும் வந்து சஸ்டெயின் பண்ணிட்டு தான் இருந்தேன் அந்த காலத்தில். எதை வச்சு சஸ்டெயின் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, எனக்கு தேவை என்ன, சாப்பாடு தானே எனக்கு அந்நேரம் தேவைப்பட்டது. Parents did not depend depend upon me. They had their own business, they had their own income streams, and also they have their own things, properties. They are well to do when compared to me அப்படின்னு நான் ஒரு தனி இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா they are well to do அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அவங்க வந்து என்ன எதுவும் டச் பண்ணல. நானும் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப I didn't I didn't ask like இந்த மாதிரி சப்போர்ட்லாம் எனக்கு வேணும் அப்போல்லாம் அப்போ கேட்கல, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத will continue by you know listening to the next podcast.